Madurai Meenakshi Amman Chithirai Thiruvizha திருக்கல்யாணத்தை தொடர்ந்து திருத்தேரோட்டம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க வெகு விமரிசையாக நடைபெற்றது. விண்ணை பிளக்கும் வகையில் ஹரஹர சிவனை போற்றி என்ற பக்தி கோஷங்களை எழுப்பியபடி திருத்தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்ற பக்தர்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது king 24x7 app. Download King 24x7.
உலக பிரசித்தி பெற்ற madurai ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கோவிலின் chithirai thiruvizha கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் சுவாமி மற்றும் அம்மன் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான ஸ்ரீ மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், திக்விஜயம் ஆகியன நடைபெற்று முடிவடைந்த நிலையில் சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முத்தாய்ப்பாக திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருத்தேரோட்டத்தை முன்னிட்டு கீழமாசி வீதியில் உள்ள தேரடி பகுதிக்கு ஸ்ரீ மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை சமேதராக கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட பூ பல்லக்கில் அழைத்து வரப்பட்டு அம்மனுக்கும் சுவாமிக்கும் சிறப்பு ஆராதனைகள் நடத்தப்பட்டன. அம்மனும் சுவாமியும் அதிகாலை 4 மணி முதல் 4:30 மணிக்குள் திருக்கோவிலின் உள்ளே அமைந்துள்ள முத்தம்பல முதலியார் கட்டளை மண்டகப்படியிலும் பிறகு ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜா மண்டகப்படியிலும் எழுந்தருளினர். சிறப்பு அலங்காரத்தில் புறப்பட்ட சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் ஒரு தேரிலும் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் மற்றொரு தேரிலும் எழுந்தருள அதிகாலை 5:15 மணி முதல் 5:40 மணிக்குள் தேரடியில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனை அடுத்து அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்டமான பெரிய திருத்தேரில் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை சமேதராகவும் சிறப்பு அலங்காரத்திலும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் சிறிய தேரிலும் சிறப்பு அலங்காரத்திலும் எழுந்தருளினர். therottam தொடங்கும் முன்பாக அங்குள்ள கருப்பணசுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து பெரிய தேர் புறப்படலாகி அதன் பின்பு சிறிய தேரும் புறப்பட்டது. சுவாமி அம்மன் திருத்தேருக்கு முன்பாக அலங்கரிக்கப்பட்ட யானை முன்னே செல்லும் போது அவற்றைத் தொடர்ந்து முதலில் முழு முதல் கடவுளாக வணங்கப்படும் விநாயக பெருமானும், இரண்டாவதாக தமிழ் கடவுள் என்று பெருமையாக வணங்கப்படும் ஸ்ரீ முருகப்பெருமானும் தொடர்ந்து நாயன்மார்களும் அமர்ந்திருந்த சப்பரங்கள் சென்றன. சுவாமி அம்மனின் திருத்தேரானது madurai நகர வீதிகளான கீழமாசி வீதி, தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதிகளில் வலம் வந்தது. மதியம் 12 மணிக்கு கீழமாசி வீதியில் உள்ள தேரடியை வந்து சேர்ந்தது. மாசி வீதிகளில் ஆடி அசைந்து வந்த ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேரின் முன்பாக ஏராளமான சிவபக்தர்கள் சங்கு முழங்கியபடியும் பல்வேறு இசைக்கருவிகளையும் இசைகளையும் இசைத்தபடியும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பதிகம் பாடியபடியும் ஹரஹர சிவனே போற்றி என்ற பக்தி கோஷங்களை எழுப்பியபடி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்துச் சென்றது கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. திருத்தேரோட்டத்தை காண்பதற்காக madurai மட்டுமல்லாது சுற்று வட்டாரங்களில் இருந்தும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஏன் வெளிநாடுகளில் இருந்தும் கூட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்த நிலையில் madurai மாநகர காவல்துறையின் சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.